நம்முடைய முன்னோர்கள் யாரை மிகப்பெரிய மனிதர்களாக போற்றினர்? மிகப்பெரிய செல்வந்தர்களை கிடையாது, அரசர்களை கிடையாது, கல்வி ஞானம் பெற்றவர்களை கிடையாது. வள்ளல்களைத்தான் நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய மனிதர்களாக, சான்றாமையினுடைய உச்சமாக நம்முடைய முன்னோர்கள் மட்டுமில்ல, நம்மளும் இன்னைக்கு வரல கொண்டாடிட்டு இருக்கோம். அதிலேயும் குறிப்பாக 7 வள்ளல்கள். அந்த 7 வள்ளல்களில் முதன்மையானவன் யார் என்று, முக்கியமானவன் யார் என்று நம்மளுடைய பஞ்சபூத, நம்மளுடைய சிறுபஞ்ச மூலம் என்ன சொல்லுது அப்படி என்றால், நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் மட்டுமில்லை, எந்த புத்தகத்தை படித்தாலும் அதில் முதன்மையானவன் யார் என்று சொன்னால், முல்லை கொடி பற்றி படர தன்னுடைய தேரை கொடுத்த பாரியை தான் அந்த வள்ளல்களிலேயே முதன்மையானவன் என்று சொல்லுகிறார்கள். 1000 வருஷம் கழிச்சும் இன்னும் அந்த பாரியை பற்றி நம்மளா பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த பாரி ஒரு பொறுப்பில் இருந்த ஒரு தலைவனாக இருக்கும் பொழுது தன்னுடைய இனத்தை எப்படி பாதுகாத்தானோ அதை விட ஒரு மடங்கு இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்தவன்.
அருமை அருமை.